தாடகையின் கோர ஆரவாரம் அண்ட சராசரங்களை நடுங்கச் செய்தது.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல தாடகைங்கிற அந்த அரக்கி எப்படிப்பட்ட கோரமான உருவத்தோட நெருப்பு பிழம்பா கண்கள் மின்ன பற்களை கடித்து ஒரு குகை மாதிரி வாயோட வந்தாள்னு கம்பர் அற்புதமா வர்ணிச்சிருந்தார். இப்போ அந்த ராமனும் இலக்குவனும் விசுவாமித்திர முனிவரும் அவளுக்கு முன்னால நிக்கிறாங்க. அவங்கள நோக்கியவள் இப்போ என்ன செய்ய போறா, அவளோட ஒரு கர்ஜனை எப்படி இருக்கும்னு இந்த பாடல் நமக்கு உணர்த்துது. வாங்க கேட்கலாம்.
கடம் கலுழ் தடங் களிறுகையொடு கை தெற்றா வடம் கொள நுடங்கும் இடையாள்.மறுகி வானோர் இடங்களும் நெடுந் திசையும்.ஏழ் உலகும் யாவும் அடங்கலும் நடுங்க உரும் அஞ்ச நனி ஆர்த்தாள்.
கம்பர் இந்த பாடல்ல தாடகையோட இன்னொரு பயங்கரமான அடையாளத்தை சொல்றார் பாருங்க. முதல்ல கடம் கலுழ் தடங் களிறு கையொடு கை தெற்றா அப்படின்னா மதநீர் வழியுற பெரிய பலம் பொருந்திய யானைகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பல யானைகளோட துதிக்கைகளை ஒன்றோடொன்றை கோர்த்து, அதாவது ஒரு யானையோட துதிக்கைய இன்னொரு யானையோட துதிக்கையோட கயிறு மாதிரி இணைச்சு வடம் கொள நுடங்கும் இடையாள், அப்படி யானை துதிக்கையால செஞ்ச ஒரு பெரிய மாலைய தன்னோட கழுத்துல போட்டுக்கிட்டு வந்தாளாம். யானை துதிக்கைகளை மாலையா போடுற அளவுக்கு என்ன ஒரு பயங்கரமான உருவம். அதோட அந்த யானை துதிக்கை மாலையோட பாரத்துல அவளோட இடுப்பு, அதாவது இடை அசைந்தாடுகிறதாம். பொதுவா இடுப்பு அசைவுங்கிறது நடனத்துக்கும் அழகுக்கும் சொல்லுவாங்க. ஆனா இங்க கம்பர் தாடகையின் இடையசைவுக்கு காரணம் அந்த யானை துதிக்கை மாலையின் கணம்னு சொல்றது அவளோட பிரம்மாண்டத்தையும் பயங்கரமான சக்தியையும் இன்னும் பன்மடங்கு காட்டுது. அப்புறம் என்ன நடந்ததுன்னா, மருகி வானோர் இடங்களும் நெடுந்திசையும் ஏழ் உலகும் யாவும் அடங்கலும் நடுங்க. இப்படிப்பட்ட கோரமான தோற்றத்தோட குழப்பத்தோட கோபத்தோட வந்த அந்த தாடகை சும்மா வரலங்க. அவளோட வரவும் அங்கே இருக்கிற வானுலகத்து தேவர்களோட இருப்பிடங்கள், 8 திசைகள், இந்த 7 உலகங்கள் அப்படின்னா பூமி, பாதாளம்னு எல்லா உலகங்கள், மேலும் அங்க இருக்கிற எல்லா உயிரினங்களும் அடங்கலும்னா மொத்தமும் பயந்து நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த உலகமே நடுங்குதாம். அது மட்டுமல்ல, உரும் அஞ்ச நனி ஆர்த்தாள். அவளோட ஒரு கர்ஜனை எப்படி இருந்தது தெரியுமா? வானத்துல இடி இடிக்குமே, அந்த இடியும் அடடா இதை விடவா சத்தம் இருக்கு அப்படின்னு அஞ்சும்படி அதைவிட பயங்கரமா நனி ஆர்த்தாள் அப்படின்னா ரொம்பவும் சத்தமா ஆர்ப்பரித்தாள். என்ன ஒரு Karpanai பாருங்க. வெறும் கர்ஜனைக்கு இடையே பயந்து நடுங்குதுன்னா அவளோட பலம் எவ்வளோ இருக்கும். தாடகையின் கோரத் தோற்றத்தையும் அவளோட அளப்பரிய சக்தியையும் அவ ஒரு கர்ஜனை செய்தாலே உலகமே நடுங்கும் என்பதையும் கம்பர் இந்த பாடல்ல நமக்கு அத்தனை அற்புதமா பிரம்மாண்டமா படம் பிடித்து காட்டியிருக்கார். தாடகையின் தோற்றமும் அவளின் கோபமும் ஆர்ப்பரிப்பும் அண்டத்தையே நடுங்க வைத்து விடுகிறது. இத்தகையோர் அரக்கியைத்தான் நம் ராமன் இப்போது சந்திக்கிறான். அடுத்த பாடல்ல இந்த தாடகை தன்னுடைய சூலத்தை பார்த்து என்ன பேசுகிறாள்னு பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.